அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைப்பது எப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு கேட்குற கேள்வி இதுதான், எனக்கு வந்து cholesterol அதிகமாகிடுச்சு, அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்படி கொலஸ்ட்ரால்ங்கிற வார்த்தையை கேட்டாலே ஏதோ வந்து ஒரு பெரிய பிரச்சனை நமக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீல் வந்து ஏகப்பட்ட மக்களுக்கு உண்டு. கண்டிப்பாக அதை பற்றி ஒரு தெளிவு தேவை. கொலஸ்ட்ரால்ங்கிறது லிவரால் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள். இந்த கொழுப்பு சத்து என்ன பண்ணுதுன்னா, அந்த cholesterol வந்து இந்த செரிமானம் ஆகக்கூடிய அந்த கொழுப்புகளை வந்து அதுதான் வந்து டைஜஷன் பண்ணுது. வேறு என்ன பண்ணுதுன்னா சில ஹார்மோன்கள் வந்து உற்பத்தி பண்ணுது. அந்த மாதிரி இந்த கொழுப்புகள் வந்து எப்படி வந்து ரெண்டு வகையாக இருக்குது. இந்த cholesterol LDL, HDL. கெட்ட cholesterol வந்து பார்த்தோம்னா அது LDL சார்ந்தது. நல்ல cholesterol வந்து H D L, high density lipoprotein, low density lipoprotein, அப்படி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த குட் cholesterol வந்து எதுலெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆளி விதையில் இருக்குது, வேர்க்கடலையில் இருக்குது, அன்னாசி பழத்தில் இருக்குது. இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து நம்ம குட் cholesterol இருக்குது, அதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அக்ரூட்டில் கூட இருக்குது. டெய்லி ஒரு அக்ரூட் சாப்பிட்லாம், குட் cholesterol வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ bad cholesterol அந்த LDL வந்து எதில் இருக்குன்னா எண்ணெய் பலகாரங்களில், வறுத்தது, பொரிச்சது அதில் வந்து அதிகமாக இருக்குது. நான் வெஜிடேரியனில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மில்க் ப்ராடக்ட்ஸு, தயிர், பால் அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த bad cholesterol வந்து அதிகமாக இருக்குது. அப்போது ஆயிலில் வந்து ஆலிவ் ஆயில் பயன்படுத்தலாம், அது வந்து குட் cholesterol தான். ஸோ இந்த cholesterol வந்து கெட்ட cholesterol இருக்குல்ல, அது என்ன பண்ணுதுன்னா அது வந்து ரத்தம் ஓடக்கூடிய அந்த ரத்த நாளங்களை வந்து கொழுப்பு மாதிரி படிஞ்சு அது ரத்த ஓட்டத்தை வந்து தடைப்படுது. அப்படி தடைப்படுறதால இருதயத்துக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காததால ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ அந்த அளவுக்கு உயிரையே வந்து பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த cholesterol பண்ணுது, bad cholesterol. ஹார்ட் அட்டாக் மட்டும் இல்லாமல் மூளையை வந்து பாதித்து பக்கவாதம் இதுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலான்னா ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க்ஸ் பண்ணுறது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் எப்படி இருக்குன்னா ஸ்மோக் பண்ணுறதா பரவாயில்ல, ட்ரிங்க்ஸாக பரவாயில்ல, அவ்வளோதானே, அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ஸ்மோக் பண்ணுறதையும் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதையும் ஒரு ரெகுலரான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாங்க. இது எல்லாம் வந்து இந்த மாதிரி cholesterol, bad கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணி இதயம் வந்து ஹார்ட் அட்டாக் அளவுக்கு பாதிக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வருது. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். bad cholesterol இருக்கிறவங்க நம்ம ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, நான் வெஜிடேரியன் எடுக்கக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த bad cholesterol அதிகமாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன், ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், வெஜிடேரியன் ஃபுட் தான் ஃபாலோ பண்ணுறேன், அப்படி இருந்தாலும் ஏன் எனக்கு cholesterol ஏறிச்சு எனக்கு தெரியலேன்னுவாங்க. என்னென்னா அவங்க வந்து எக்ஸசைஸ் வந்து இருக்காது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நம்ம உடம்புக்கு ஒரு ஒர்க் அவுட்டை வந்து நம்ம கொடுக்கணும். அது வாக்கிங்காக இருக்கலாம், ஸ்விம்மிங்காக இருக்கலாம், யோகாவாக இருக்கலாம், மெடிடேஷனாக இருக்கலாம், எந்த ஒரு ஆக்டிவிட்டியாகவும் இருக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரங்கிற கணக்கை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த bad cholesterol வந்து உங்களை பாதிக்காத அளவு நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். உணவுல பொறுத்த வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, ஓமம் இல்லாட்டி கிராம்பு இதை ஏதாவது கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு அதான் உள்ளே வச்சுக்காமல் உள்ளே முழுங்காமல் அது வாயில் அடக்கி வச்சுக்கிட்டு வாக்கிங் போகணும். ஒரு அரை மணி நேரம் பண்ணலாம். இது பண்ணுறதால என்னென்னா கெட்ட கொழுப்புகள் வந்து எரிக்கப்படுது. எரிக்கப்பட்டு அது வந்து சரியாகி இருதயம் வந்து சீராக செயல்பட இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ஆயில் பாத் எடுக்கணும். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை தேய்ச்சி வந்து நம்ம குளிக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த ஆயில் பாத் எடுத்த அன்னைக்கு என்ன பண்ணணும், ஆயில் பாத் ப்ரொசீஜரே சில பேருக்கு தெரியலை. பாரம்பரியமாக பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி இருக்கிற தலைமுறை வந்து விட்டதால தான் பல பிரச்சனைகள் வருது. அதில் இந்த கெட்ட cholesterol பிரச்சனையும் அதிகம். ஆயில் பாத் வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் எடுக்கணும். அதை வந்து சூரியன் ஒளி படுற மாதிரி வைக்கணும். அப்படி இல்லைன்னா லைட்டாக ஹீட் பண்ணி ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தொப்புள்ள தடவணும். அப்புறம் உச்சந்தலையில் உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் கழித்து சுடுதண்ணியில் குளிக்கணும். மிதமான சூடு இருந்தால் போதும். அந்த சுடுதண்ணி வந்து முதல்ல உள்ளங்கால்லேருந்து மேலே, கால்லேருந்து மேலே தான் அப்படி தான் ஊற்றணும். அதுதான் ப்ரொசீஜர். குளிக்கிறது கூட சில பேருக்கு எப்படி எந்த முறையில் குளிக்கணும்னு தெரியலை. ஸோ இந்த சுடுதண்ணியை பொறுத்த வரைக்கும் காலில் ஊற்றணும். பொதுவாக பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். அந்த பச்சை தண்ணியில் குளிக்கும் போது அதை தலையில் தான் ஊற்றணும். இதுதான் ப்ரொசீஜர். ஸோ உடம்பை தேய்க்கும் போதும் உள்ளங்கால்லேருந்து ஆரம்பித்து மேலே போகணும். ஆயில் பாத் எடுத்த அன்னைக்கு என்ன மாதிரி உணவு எடுக்கணும்னா ரசம் வச்சு சாப்பிடணும். மிளகு சீரகம் வச்சு ரசம் சாப்பிடணும். கருவேப்பிலை துவையல் வச்சுக்கணும். அதாவது கொழுப்பு நீக்கிய இந்த மோர் வந்து குடிக்கணும். அது மாதிரி ஒரு டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணாவும் இந்த bad cholesterol வந்து குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எல்லாமே பண்ணணும். உணவு கட்டுப்பாடும் தேவை, எக்ஸசைஸும் போ தேவை, முத்திரைகளும் பண்ணணும். இதுக்கு வந்து சூரிய முத்திரை நல்லா வேலை செய்யும். ருத்ர முத்திரை, கமல முத்திரை, இந்த மூணு முத்திரைகள் வந்து இந்த கெட்ட cholesterol குறைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். ருத்ர முத்திரை எப்படி பண்ணணும்னா இதுதான் ருத்ர முத்திரை. அதாவது சுண்டு விரல் நடு விரல் வந்து நேராக நீட்டி இருக்கணும். கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல் இது மூணும் வந்து இணைஞ்சிருக்கணும். இதுதான் வந்து ருத்ர முத்திரை. ரெண்டு கையிலையும் பண்ணணும். சாதாரணமாக இந்த பொசிஷனில் மடியில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் ஓய்வாக இருக்குங்களோ அப்போல்லாம் ருத்ர முத்திரை பண்ணலாம். கமல முத்திரை எப்படி பண்ணணும்னா, கமல முத்திரைங்கிறது கைகளை இப்படி வந்து ஒரு தாமரை மாதிரி விரித்து வைக்கணும். இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு மூச்சை உள்ளே இழுக்கும்போது இந்த முட்டு மாதிரி மூடணும். மூச்சு வெளியே விடும்போது தாமரை மலர்ற மாதிரி பண்ணணும். இது வந்து ஒரு டென் டைம்ஸ் பண்ணலாம். இதுதான் பொசிஷன். இந்த மாதிரி கமல முத்திரை வந்து நம்ம பண்ணாலும் இந்த கெட்ட cholesterol பிரச்சனை ரொம்ப ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. சித்த மருத்துவத்துலேயும் இதுக்கான மருந்துகள் உண்டு. அமுக்குரா சூர்ணம், வெண்தாமரை சூர்ணம், ஆறுமுக செந்தூரம், திரிகடுகு சூர்ணம், திரிபலா சூர்ணம், தாலிசாதி சூர்ணம், இந்த மாதிரி நோயாளர்களை கணிச்சு வாத பித்த கபம் அந்த நாடியெல்லாம் பார்த்து அந்த உடலுக்கு ஏற்ற மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்தால் இதுக்கு கொடுக்கப்படுது. இது மாதிரி இயற்கை முறையிலேயே இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சிட்டு ஆரோக்கியமாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.